Hi everyone, I'm Rudra. இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி இது வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறது வந்து 3 புள்ளியில் தான் எப்படி போடணும்னு சொல்லி போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் 5 புள்ளியில் போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில டிசைன் தெரிஞ்சு வச்சுட்டா இது வந்து இன்சைட் போடுற டிசைன், அதே மாதிரி அவுட் சைடு இது முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் அவுட்லைன் எப்படி போடுறதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதை கலந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். டெய்லி வீடியோ ஒவ்வொரு வீடியோ தேடி எதை போடணும்னு யோசிக்க வேண்டாம். ஒரு நாள் சர்க்கிள் போடுங்க, ஒரு நாள் ஸ்டார் போடுங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ட்ரையாங்கிள் போடுங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்று. இப்போ நான் போடுற டிசைன்லேயே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி போடணும். சர்க்கிள் போட்டோமா அந்த சர்க்கிளை நீங்கள் அவுட்லைன் வந்து தாமரை போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். தாமரை, அப்புறம் விளக்கு, சங்கு பூ, அப்புறம் இந்த மாதிரி. இப்போ போடுற டிசைன் பாருங்களேன். சும்மா அதை விட்டுட்டு அதுலேயுமே தாமரை விளக்கு போடலாம். அப்படி இல்லாட்டி அதை ஒரு சர்க்கிளாக வச்சுக்கலாம். இது வந்து 3 புள்ளியில் போட்டிங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது வந்து நீங்கள் 5 புள்ளியில் போடணும். அப்போ தான் அந்த கோலம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், இல்லாட்டி நல்லா இருக்காது. இதே இப்போ பாருங்கள், கொஞ்சம் வளைச்சி போட்டால் அது ஒரு டிசைன் ஆயிரும், ஸ்ட்ரெயிட்டாக போட்டால் அது ஒரு டிசைன், அவ்வளோதான். இப்போது இங்கே ட்ரையாங்கிள் போடுறோன்னா இதில் ட்ரையாங்கிளில் நீங்கள் வந்து மயில் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். தாமரையோட விளக்கு, சங்குப்பூ இதெல்லாம் விட்டு நீங்கள் ட்ரையாங்கிள் போட்டுட்டு அதில் ஒரு பீகாக் ஒரு டிசைன் மட்டும் போடுங்களேன், வேறு லெவல் இருக்கும். இப்படி பாருங்களேன், இப்போ உங்களுக்கு ட்ரையாங்கிள் பிடிக்கல, அதை ஒரு ஸ்டாராக மாற்றிக்கலாம். இப்போ நான் சும்மா உங்களுக்கு எப்படி போடணுங்கிற மாதிரி போட்டுட்டு இப்போ ஸ்டார் போட்டு இந்த மாதிரி ஒரு பூ போட்டிங்கன்னா அது ஒரு கோலம். பெரிய இது வந்து 5 to 3 புள்ளியில் தான் போடணும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு 5 to 3 புள்ளியில் வந்து போட்டு காட்டுறேன். இதெல்லாம் வந்து இன்சைட் போடுற டிசைன். இதுக்கு அங்கிட்டு போடுறது நான் உங்களுக்கு அடுத்த இதில் காட்டுறேன். உங்களுக்கு என்னென்ன டிசைன் போட தோணுதோ நீங்கள் போட்டுக்கலாம். இது இன்னும் நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு கொஞ்சம் இப்போதைக்கு போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதை விட நிறைய டிசைன் போட்டு காட்டுறேன். வெளி இன்சைடு எப்படி போடணும், அவுட் சைடு எப்படி போடணுங்கிறது அப்படிங்கிறத. இது என்னடா இவ்வளோ கன்றாவையாக போடுறேன்னு பார்க்காதீங்க, இது உங்களுக்கு போடுறதுக்காக சொன்னது. இது வந்துட்டு வெளியில் ஒரு இன்சைட் கோலம் போட்டிருப்பீங்களே, ஸ்டாரு ஃப்ளவர் ஏதாவது ஒன்று, இந்த மாதிரி நீங்கள் கோலம் போட்டதுக்கப்புறம் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி ஃபீல் வரும்ல, என்ன போடலாம் வச்சுக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி டிசைன் போட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஏற்ற மாதிரி தான் பண்ணணும். ஏன்னா ஒரு சில டைம் இது வந்து சர்க்கிளுக்கு நல்லா இருக்காது, ட்ரையாங்கிளுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் போடுற டிசைன் பொறுத்து, அங்கே வர ஸ்பேஸை பொறுத்து நீங்கள் எது போடலாங்கிறது. இந்த சுருள் போட்டிருக்கையில் இது தான் நிறைய எந்த இதுக்கும் இந்த சுருளுங்கிறது செட் ஆகும். இப்போ நான் போடுற டிசைன் வந்து என்னோடய நீங்கள் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கோலத்துக்கு வந்து இந்த டிசைன் தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா இது எல்லாத்துக்குமே செட் ஆகுறது செம்மையாக இருக்கும். ஒரு ஃப்ளவராக அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் இந்த ஆர்ட்டும் அப்படி தான், நல்லா ஃப்ளவர் வரைஞ்சிட்டு சின்ன ஸ்பேஸ் இருக்குது, ஏதாவது ஒன்று போடணும்னா இந்த ஆர்ட் போட்டுக்கலாம். இதெல்லாம் சைடில் கேப் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டிசைன் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு சைடு மட்டும் தான், ரெண்டு சைடும் இந்த இப்போ நான் போடுற டிசைன் போடுறேன்ல, ஆனால் நீங்கள் ஒரு சைடு மட்டும் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நான் சும்மா ஒரு ரெண்டு சைடும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் லீஃப் போடலாம், இலை வரையலாம். இலைக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு என்ன டிசைன் தோணுதோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். இப்போ நான் சும்மா இந்த வி மாதிரி ஷேப்பில் போட்டிருக்கேன். நீங்கள் லீஃப் மாதிரி வரைஞ்சிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். அப்புறம் இப்போ போடுற டிசைனும் அப்படி தான். எல்லா கோலத்துக்கும் இந்த டிசைன் செட் ஆகாது, ஒரு சில டிசைனுக்கு தான் இது செட் ஆகுமே. ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு டிசைன். ஆனால் பார்க்க உங்களுக்கு இப்படி இருக்குது, ஆனால் நீங்கள் போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும் இந்த ஒரு டிசைன். என்னோடய ஃபேவரட்டே அதுதான். அப்புறம் இந்த ஆர்ட் பாருங்கள், போட்டேன்னா தலைக்கீழேயும் போட்டுக்கலாம், மேலேயும் போட்டுக்கலாம். அது உங்கள் டிசைன் போட்டது. இந்த தாமரை வந்து எல்லா கோலத்துக்குமே நான் தாமரை இப்போ சும்மா இந்த டிசைன் தான் போட்டிருக்கேன். இது வந்து இப்போ தாமரை போட தெரியாதவங்களும் ஈஸியாக போடுறதுக்கான இது தான் இந்த தாமரை மாடலு. இதுவும் நீங்கள் ரவுண்டு பார்த்தா சொன்னேன், எல்லா இதுக்கும் நான் இது போட்டுக்கலாம். அப்புறம் விளக்கு அதே மாதிரி தான். நீங்கள் கோலம் போடும் போதே உங்களுக்கு தெரியும், போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னடா போடுறது, ஏதோ இன்கம்ப்ளீட்டாக இருக்கு தோணும்ல உங்களுக்கு, ஏதாவது ஒரு டிசைன் போடணும்னு. அப்போ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் உங்கள் நோட்டில் வரைஞ்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் சும்மா வெறும் ஆர்ட் மட்டும் போட்டுட்டு விடாமல் இந்த மாதிரி அது மேலேயே ஒரு லைன் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது பார்க்க ஒரு படிக்கோலம் மாதிரி இருக்கும். அப்புறம் அதே மாதிரி இது வந்து சங்குப்பூ, இது வந்துட்டு கொஞ்சம் கிளியராக இல்லை, ஜூமிங் இல்லாதனால, அது மாதிரி கோலப்பொடியும் சரியில்லாதனால கொஞ்சம் போடுறதுக்கு வரல. அதுக்கப்புறம் மயில், இது எப்படின்னா மயிலாக வரைய வேண்டாம், சும்மா ஒரு வளைவு போட்டு தலையை கொண்டையை போட்டு ஒரு மூக்கை வரைஞ்சிட்டிங்கன்னா அவ்வளோதான் மயில். சுலபம் ஈஸியாக முடிஞ்சிச்சு. இதை நான் கொஞ்சம் குட்டியாக போட்டேன், கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, விளக்கு வந்து சும்மா அப்படியே விட்டதுக்கு கோடு போட்டு விட்டு ஒரு டாட் வச்சுட்டேன் பாருங்க. இப்போ அது பார்க்க அழகாக இருக்கா, அவ்வளோதான். கலர் இல்லைன்னா சும்மா அதே ஒரு டெக்கரேஷன் பண்ணிட்டீங்கன்னா
கலர் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
அப்புறம் வந்துட்டு நான் இது கம்மியாக தான் போட்டிருக்கேன், நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் 5 to 3 புள்ளியில் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.